சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெல்லி அணிகள் இடையிலான ஐபிஎல் லீக் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சற்று நேரத்தில் தொடங்குவதை அடுத்து ஏராளமான ரசிகர்கள் மைதானத்திற்கு வந்த வண்ணம் உள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் நேரலையில் இணைகிறார். விவரங்களை கேட்போம். சுரேஷ், கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? அங்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் எந்த அளவுக்கு உற்சாகத்துடன் காணப்படுகின்றனர்?
வணக்கம். சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் இன்னும் சற்று நேரத்தில் போட்டிகள் என்பது தொடங்க இருக்கிறது. ஐபிஎல் பதினெட்டாவது தொடர் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இன்று விளையாடக்கூடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பொறுத்தவரை அதாவது மிக சிறந்த அணியாக தான் இருக்கிறது. ஏனென்றால் சிறந்த பந்து வீச்சாளர்களும் சுழல் பந்து வீச்சாளர்களும் வேக பந்து வீச்சாளர்களும் ஆல்ரவுண்டராக இருக்கக்கூடிய அந்த அணியில் கூடுதல் பலத்தை தரக்கூடிய அந்த நிலைதான் இருக்கிறது. அதாவது பந்து வீச்சை பொறுத்தவரை இருக்கக்கூடிய ஸ்டாக்கும் அவர்களும் சுழல் பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய குல்தீப் யாதவ் அவர்களும் சிறந்த பந்து வீச்சாளராக இருக்கிறார்கள். மிஸ்டர் ஸ்டாக் பொறுத்தவரை இரண்டு போட்டிகளில் எட்டு விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். அதே போல சுழல் பந்து வீச்சாளர் இருக்கக்கூடிய குல்தீப் யாதவர்களும் இரண்டு போட்டிகளில் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்து அந்த அணிக்கு கூடுதல் பலமாக இருக்கிறார். அதே போன்று தொடக்க ஆட்டக்காரர் இருக்கக்கூடிய கே எல் ராகுலும் அவர்களும் அந்த அணிக்கு இருக்கிறார். அதே அக்ஷய் போன்றவர்களும் சிறந்த அணிக்கு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்தவரை வரை மகேந்திர சிங் தோனி, அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, கான்வே, நூர் அகமது என்ற சிறந்த வீரர்களும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு இருக்கிறார்கள். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் இதுவரை நேருக்கு நேராக முப்பது போட்டிகள் என்பது மோதியிருக்கிறார்கள். அதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பத்தொன்பது போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பதினோரு போட்டிகள் என்பது வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதுவரை ஐபிஎல் தொடங்கி அதிகபட்சமாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணியிடம் சென்னை சூப்பர் கிங்ஸ் இருநூத்தி முப்பத்தி நாலு ரன்கள் வந்து அதிகபட்சமாக அடித்திருக்கிறது. அதே போன்று குறைந்தபட்சமாக நூத்தி பத்து ரன்கள் என்பது அடித்திருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்தவரை இன்று விளையாடக்கூடிய நாலாவது போட்டியாகும். முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை சேப்பாக்கத்தில் வெற்றி என்பது தொடர்ந்தது. அதுக்கு அடுத்து இரண்டு போட்டிகள் என்பது தோல்வியை சந்தித்திருக்கிறது. இரண்டாவது போட்டியில் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் தோல்வி சந்தித்திருந்த நிலையில மூன்றாவது போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிடமும் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோல்வி என்பதும் சந்தித்திருந்த சூழ்நிலையில இன்று விளையாடக்கூடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணியுடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை என்பது வெற்றி கட்டாயம் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கிறது. முக்கியமாக டெல்லி கேபிட்டல்ஸ் பொறுத்தவரை அவர்கள் விளையாடிய இரண்டு போட்டிகளையுமே தங்களுடைய வெற்றி என்பது பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எட்டாவது இடத்திலும் இருக்கிறார்கள். சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்தவரை இன்றைய போட்டியில் ருதுராஜ் அவர்கள் இன்றைக்கு விளையாட விளையாட மாட்டார் என்று தகவல் வெளியாக இருக்கிறது. ஏனென்றால் ராஜஸ்தான் ராயலுடன் அவர் விளையாடிய போட்டிகளில் கையில் அடிபட்டது காரணமாக அவர் இன்று வந்து விளையாட மாட்டார். இன்றைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் வழி நடத்தக்கூடிய அவராக வழி நடத்தக்கூடிய இடத்துல வந்துட்டு மகேந்திர சிங் தோனி இருப்பார் என்று நேற்று செய்தியாளர் சந்திப்பில் பேட்டிங்குடைய பயிற்சியாளர் வந்து மைக்கேல் ஹசி வந்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய கேப்டனாக தற்போது மகேந்திர சிங் தோனி இருக்கிறார். தற்போது நம்முடன் இருக்கிறார் ரசிகர் இருக்கிறார், நாம் அவருடன் கேட்போம். சார், இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் வந்துட்டு விளையாட இருக்காங்க. இந்த போட்டிகளை எப்படி பாக்குறீங்க?
நான் கடைசி ரெண்டு மேட்ச் நம்ம கொஞ்சம் மோசமா தோத்துட்டோம். அதனால இந்த மேட்ச் நல்லா கம்பேக் கொடுக்குறோம். டெல்லியும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா சேஸ் பண்ண சேஸ் பண்ண நமக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க, டாஸ் ஜெயிச்சோம். ஸோ இந்த வாட்டி நம்ம நம்ம ஸ்டேடியம்லேயே நம்ம ஹோம் கிரவுண்ட் ஹோம் கிரவுண்ட்லேயே ஒரு நல்ல கம்பேக் கொடுப்போம்னு ஒரு நம்பிக்கை. எல்லாரும் அந்த நம்பிக்கையில தான் போயிருக்கோம். Let's go get this.
அதே மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில கேப்டனாக இருந்த ருத்ரா அவர்களுக்கு வந்து காயம் காரணமாக வந்து விளையாடல. இதை எப்படி ஒரு சென்னைக்கு பின்னடைவா நீங்க பாக்குறீங்களா?
ஆ ஆமா, நான் ருத்ரா ரொம்ப கீயான பேட்ஸ்மேனு, ரொம்ப தேவைதான். அவருக்கு இன்ஜுரி ஆனது லைக் ஆல்ரெடி நம்ம பேட்டிங் லைனப் கொஞ்சம் ஆவரேஜா தான் இருந்தது. இது ரொம்ப கொஞ்சம் பாதிப்புக்குள்தக்கது. இருந்தாலும் நம்ம போய் ஜெயிச்சிருவோம்.
அதாவது இன்றைக்கு விளையாடுகிற போட்டிகளை சென்னை அணி கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று ரசிகர் தரப்பில் சொல்லப்பட்டு இருந்தாலும் சென்னை அணியை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த போட்டியில் வந்து வெற்றி பெற இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இரண்டு போட்டிகளில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோல்வியை சந்திருக்கக்கூடிய நிலையில பிளே ஆஃப் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த போட்டியில் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். இல்லை என்றால் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வதற்கான முன்னேறுவதற்கான கடினமாக ஆகிவிடும். ஆகையால் சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்தவரை சொந்த மண்ணில் விளையாடுவதால் இன்னும் கூடுதல் பலமாகவும் இருக்குது என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு விளையாடக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸை கேப்ட டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் ரசிகர்களுக்கு பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது என எதிர்பார்க்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்.